இன்றைக்கி அபூர்வ ராகங்கள் படத்தில் வரப்போகிற கேள்வியின் நாயகனையோட சுச்சுவேஷன் பற்றி நம்ம பேசலாம். பாலச்சந்தர் மாதிரி கதையை ஒரு ஒரு சின்ன பாட்டிலே வந்து எல்லாத்தையும் சொல்கிற யுக்தி வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். கேள்வியின் நாயகனையில் 3 சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணியிருப்பார். மேஜரோட பையன் கமல்ஹாசன், ஸ்ரீவித்யாவோட பொண்ணு ஜெயசுதா, ஸ்ரீவித்யா சிங்கர். இப்போ ஜெயசுதா ஸ்ரீவித்யா கிட்டேருந்து பிரிஞ்சு போயிட்டு மேஜர் வீட்டில் இருக்காங்க. கமல்ஹாசன் மேஜரை விட்டு பிரிஞ்சு போய் ஸ்ரீவித்யா வீட்டில் இருப்பாங்க. இந்த ரெண்டு ஜோடிகளுக்கும் ஒரு சின்ன நேசம் வந்துடும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியாது இவங்க பொண்ணு தான் பையன்தான் அப்படின்னு தெரியாது. ஸோ தெரிய போது என்ன ஆகுறதுன்னா, இது இந்த பொருந்தாத காதலில் வந்துட்டு மேஜர் கேட்பார் கடைசியில் தெரியும் போது, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் காலில் விழுவா, இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் காலில் விழுந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியான situation, serious cum comedy situation. கடைசியில் வந்துட்டு கச்சேரி நடக்கும் ஸ்ரீவித்யாவோடது. கமல்ஹாசன் வந்து மிருதங்கம் வாசிச்சிருப்பார், மேஜரும் ஜெயசுதாவும் வந்துட்டு ஆடியன்ஸில் உட்காந்துருப்பாங்க. இப்போ என்னாகும், கமல்ஹாசனை வந்து அப்பா கிட்ட போக சொல்லி அந்த பாட்டில் ஃபஸ்ட்டு பகுதியில் வரும், பழனி மலையில் உள்ள வேல்முருகா சிவன் பல்லாண்டு ஏங்கி விட்டான் வா முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவித்யா பாடுவாங்க. கமல்ஹாசன் கோச்சுண்டு எழுந்த ஸ்டேஜுக்கு சைடில் போயிடுவார்.